வேலூர் சிஎம்சி மருத்துவமனை சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்குள்ளே போயிட்டு வெளியே வருவதற்குள்ள மருத்துவமனை வளாகத்தில் குவிந்த கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம், நெகிழ்ந்து போன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மற்றும் துர்கா ஸ்டாலின் அவர்கள். இது பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரும் விநியோகஸ்தருமாகிய துரை தயாநிதி அவர்கள், இவர் வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி அவர்களுடைய மகன். இவருடைய சித்தப்பா மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இப்போ தமிழகத்தில் முதலமைச்சராக இருக்காங்க. இந்த தடவை லோக்சபா தேர்தலில் துரை தயாநிதி அவர்களுக்கு சீட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு திடீர்னு, அதாவது துரை தயாநிதி அவர்கள் வந்து திடீர்னு வீட்டில் வந்து மயங்கி விழுந்தாங்க. இதையடுத்து சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மூளையில் இருக்கக்கூடிய இரத்த குழாயில் அடைப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக அறுவை சிகிச்சை செய்து அடைப்புகளை நீக்கினாங்க. அதை தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மு க அழகிரி அவர்களுடைய மகன் துரை தயாநிதி அவர்கள் கடந்த மாதம் திடீர்னு வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டாங்க. அதன்படி கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்பு சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உயர்தர சிகிச்சை மற்றும் ஃபிசியோதெரப்பி சிகிச்சை வந்து அவருக்கு அளிக்கப்படுறதா வந்து கூறப்பட்டுச்சு. வேலூர் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு நேராக சிஎம்சி மருத்துவமனைக்கு வண்டியை வந்து விட்டுருக்காங்க. அங்கே சிகிச்சை பெற்று வரக்கூடிய தயாநிதி அழகிரியிடம் உடல்நலம் குறித்து விசாரிச்சிருக்காங்க ஸ்டாலின் அவர்கள். மேலும் மருத்துவமனையில் அவருக்கு வந்து என்ன சிகிச்சை வந்து அளிக்கப்படுது, உடல்நிலை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மூத்த மருத்துவர்கள்கிட்ட விசாரிச்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் முப்பது நிமிடம் வரைக்கும் மருத்துவமனையில் ஸ்டாலின் அவர்கள் இருந்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மு க அழகிரி அவர்களுடைய குடும்பத்தார் அவங்களும் இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் சொல்லிட்டு அங்கேருந்து புறப்பட்டாங்க. அப்போ ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்கு போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே மருத்துவமனை வளாகத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து கூடியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்த உடனே கோஷம் எழுப்பி கைகளை உயர்த்தி அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காங்க ஸ்டாலின் அவர்களுக்கு பொதுமக்கள். சில பேர் வந்து ஸ்டாலின் அவர்கள் பக்கத்தில் ஓடி வந்து எங்கள் ஓட்டு வந்து உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோடு தெரிவிச்சிருக்காங்க. என்னது எலெக்ஷன் வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால. அதன்படி நேற்றைய தினம் வந்து வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்துலேயும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை பார்த்து விஷ் பண்ண அந்த மக்களுக்கு ஸ்டாலின் அவர்களும் இரு கரம் கூப்பி தன்னுடைய நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்தாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு வந்து தேவை எங்களுடைய வெற்றிக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய நன்றி வந்து தெரிவிச்சிருந்தாங்க. எந்த விதமான முன்னறிவிப்புமே இல்லாமல் திடீர்னு ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்கு வந்தாங்க. ஆனாலுமே கூட துரை தயாநிதி அவர்களை பார்த்து நலம் விசாரிப்பதற்காக வந்த ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் அவரை பார்க்க கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம் வந்து இந்த அளவுக்கு வந்தது அப்படிங்கிறது எல்லாரையும் அங்கே ஒரு இன்ப அதிர்ச்சியில் வந்து ஆழ்த்தியதுன்னு தான் சொல்லணும். இது பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் தகவல் எல்லாத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் பெல் சின்னத்தை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.